அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் 14வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், பலன்கள், அவங்க எந்த மாதிரியாக இருப்பாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் போது அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் மோட்டிவேஷனாக போடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் புராணங்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இரண்டாவது நட்சத்திரம் இந்த சித்திரை நட்சத்திரம் தாங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிரகல்நாதன் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? பிரகல்நாதன் பிறந்த நட்சத்திரம் இந்த சித்திரை நட்சத்திரம் தான். சித்திரகுப்தன் பிறந்த நட்சத்திரமும் இதே சித்திரை நட்சத்திரம் தான். அதே மாதிரி கொடைவள்ளல்னு சொல்லக்கூடியவர் யாரு? கர்ணன் இல்லையா? கர்ணன் பிறந்ததும் இந்த சித்திரை நட்சத்திரம் தான். இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ஊர் சுத்து நட்சத்திரம்னு சொல்லலாம். ஊர் சுத்து நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னா, யாருடைய கண்ட்ரோல்லையும் இருக்கணுன்ற எண்ணம் இருக்காது. இவங்க கிட்ட யாருமே வந்து இதைத்தான் பண்ணணும் இதைத்தான் செய்யணும்னு ஒரு ரூல் போடக்கூடாது, அதுக்கு அவங்களுக்கு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா யார் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொடைவள்ளல் அப்படின்றது இந்த சித்திரை நட்சத்திரம் தான். தனக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம், மனப்பான்மை அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஏன்னா கர்ணனுடைய அமைப்பு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போ அந்த ஒரு செயல்பாடுகள் இருக்கும். கொஞ்சம் முன்கோவியாக இருப்பாங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் விடாப்புடியாக என்னால் முடியாதா அப்படின்னு வைராக்கியத்தோட செஞ்சு முடிக்கக்கூடியவங்களும் இவங்கள தான் இருப்பாங்க. நல்ல ஆதாயத்தை சந்திக்கக்கூடியவங்களும் இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா. இவங்களுடைய நட்சத்திரத்தில் 2 பாதம் கன்னி வீட்லேயும் மற்ற 2 பாதம் துலாம் வீட்லேயும் இடம்பெறுது. அதுக்கடுத்து விருச்சகம் செவ்வாய் விடாவும் வருதுனால இவங்களுடைய ஒரு டார்கெட் பண்ணிட்டாங்கன்னா அதை செய்து முடிக்கிறதுல வல்லவங்களாவே இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிரகலாதன் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? இந்த சித்திரை நட்சத்திரத்துடைய தனத்தாரை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர். அதனால தான் இந்த பிரகலாதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நரசிம்ம வழிபாடு, நரசிம்ம அவதாரம் வர்றது, இதெல்லாமே நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, பிரகல்நாதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா முற்பிறவி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவருடைய பிறவிகள் அப்படிங்கும்போது குரு ராகவேந்திரா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த ராகவேந்திரா குரு பகவான் குருவாக இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா அவருடைய முற்பிறவி தான் இந்த பிரகல்நாதனாக பிறந்தார் அப்படின்ற ஒரு விஷயமும், அதை நினைவூட்டுறதாகவும் அவருடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயமும் இப்பயும் நம்ம வழிபாடு ரீதியாக குரு பிரகல்நாதன், அதாவது குரு பகவான் ஆன ராகவேந்திராவை வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நரசிம்மருடைய ஒரு அமைப்பு, அவருடைய ஜீவ சமாதியில் சம்மந்தப்படும் அப்படின்னு சொல்லியும் நம்ம பார்க்கலாம். அப்போது இந்த ஒவ்வொரு ஜீவ சமாதிகள் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஒருத்தருடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு தனத்தாரியை இயக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் இல்லைங்களா? அப்போது இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடியவங்க, முன்கோவியாக இருப்பாங்க. ஆனாலும் கூட தான் தவறு செய்துட்டாங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இந்த நட்சத்திரத்துக்கே சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்றது தான். ரெண்டாவது உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் சார்ந்தும் நம்ம பேசலாம். இப்போ இவங்க வந்து வைராக்கியம் பிடிச்சவங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க விரும்பிய வாழ்க்கையை போராடி ஜெயிச்சு நல்ல விதமாக அமைச்சுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான். ரெண்டாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முக்கியத்துவம் அப்படிங்கிற ஒரு அமைப்போட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஊர் சுற்றி நட்சத்திரம்னு வேற சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போது எப்போவுமே அங்கே போகணும் இங்கே போகணுன்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்குள்ளே இருக்கும். இயற்கையாகவே அவங்க கொஞ்சம் வெளியில் போகிறதுக்கு விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். இதனாலேயே சின்ன சின்ன மைனஸ் வந்து குடும்ப ரீதியான ஒரு தொந்தரவுகள் இருக்கும். ஏன் ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முன்கோபத்தோட ஆக்ரோஷமாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சிந்தனை செயல்பாடுகள் அப்படிங்கும்போது ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மைகளாகவும் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதே மாதிரி நினைத்த காரியத்தை முடிக்கக்கூடியவங்களும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அமைச்சிக்கக்கூடியவங்களும் இவங்கள தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஸ்வஸ்திக் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த ஸ்வஸ்திக் அப்படின்னா செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த நட்சத்திரத்துக்கே உரிய அமைப்பு அப்படிங்கிறது. அதை நம்ம பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை காணலாம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். குலதெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம் சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆழ்மன சிந்தனையில் ஒரு புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னா அதை செய்து முடிக்கிற வரைக்கும் அவங்க ஓய மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறதுலையே பார்த்தீங்கன்னா அந்த வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கட்டிடக்கலை அப்படின்றது அவங்களுக்கு இயற்கையாகவே நல்லாவே வரும். அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்கி கொடுக்கறது, இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வேலைகள் அப்படிங்கிறது, கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே அவங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ அதில் அவங்க கை தேர்ந்தவங்களாக வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குங்க. மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட அந்த வியாபார தந்திரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அற்புதமாக வரும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது ரியல் எஸ்டேட், மளிகை கடை, அதே மாதிரியான ஒரு விஷயம், கட்டடம் சார்ந்து எந்த வேலையாக இருந்தாலும் அவங்களுக்கு அத்துப்படியாக வரக்கூடிய சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கும்போது நினைத்த மாதிரி அமைச்சுக்குவாங்க. சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து போகக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது தான். உறவுகள் ரீதியே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வந்து போகிறது. பங்காளி உறவுகள் ரீதியாக அவங்க கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனாலேயே கொஞ்சம் மைனஸ் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். சொத்து பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்லையும் அவங்களுக்கு ஒரு தொந்தரவை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதன் ரீதியான வழக்குகள் அவங்க மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான்.
உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கத்தி வைக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்றது தான். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது தான். இயற்கையாக எவ்வளோ கடன் வாங்கினாலும் அதை அடைக்கக்கூடிய வல்லமை அவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்குது அப்படின்றத எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா ஊர் சுற்றி நட்சத்திரம்னு சொன்னோமா, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி உறவுகள் மத்தியில் முக்கியத்துவம், முன்கோபம், அவங்களுக்கான ஒரு விஷயத்தை செய்கிறது, அவங்க மேலே பாசம் வைக்கிறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பயணங்கள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள், தொழில்னு பண்ணுனா ஒன்றுக்கு ரெண்டாக பண்ணணுன்ற ஒரு எண்ணங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மன ரீதியான ஓட்டங்கள் அவங்களுக்கு அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்கும். பிடிச்சே வைக்க முடியாது அந்த அளவிலான ஒரு ஓட்டங்கள் அவங்களுக்குள்ளே இருக்கும். நண்பர் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது நண்பருக்காக எதையும் செய்யக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். லாபம் சார்ந்த விஷயங்கள், இடம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்க ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கற்பனை வளம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே நிறைய இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் மேற்கொள்கிறது ரொம்பவும் விரும்பக்கூடிய ஒரு தக்க விஷயங்கள் அப்படின்றதும், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு அடிக்கொருச வாங்குறது, விற்கிறது, கொடுக்கறது, அது சம்மந்தப்பட்ட வேலைகள் ரொட்டீன் ஒர்க்காகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதில் வந்து உட்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்ற ஒரு அமைப்பு தான். சித்திரகுப்தன் பிறந்த நட்சத்திரம்னு சொன்னோம் இல்லைங்களா, அவருடைய தனத்தாரை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு பரம மைத்திரம் அப்படிங்கும்போது அவருடைய இது எழுதுகோள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மயில் பீலின்னு சொல்லுவோம். ஒற்றை மயில் கொண்ட பீலி அப்படின்றத தான் அவர் வந்து எழுதுகோளாக பயன்படுத்துவாங்க. அப்போது அந்த நட்சத்திர தாரையை அதிகமாக வலுவாக பயன்படுத்தி தான் வெற்றி கண்டாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புராண ரீதியாக வளர்ந்தவங்களும் வாழ்ந்தவங்களும் சித்தர்களும் அவங்க பயன்படுத்துகிற விஷயங்களும் நமக்கு கண்கூடாக காட்டக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நரசிம்ம வழிபாடு எடுத்துக்கிறது, அதை வந்து மிக பெருசாக பிரம்மாண்டமாக அதன் ரீதியான செயல்பாடுகளை பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மைகள் மேலோங்கி நிற்கக்கூடிய தன்மையாக இருக்கும் அப்படின்றது தான். இப்போ நம்ம சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ள மற்ற நட்சத்திரங்களையும் விரிவாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஜோதிட தகவல் சார்ந்த எல்லா விஷயங்களும் ஆன்மீகம் சார்ந்த தகவலும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.